அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்புல தமிழ்நாட்டில் யார் ஆளுமைமிக்க தலைவர் அப்படின்றதுக்கான ஒரு பதில் தான் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னதாக இருந்ததை விட பல மடங்கு சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த மாதிரி ஏகப்பட்ட விறுவிறுப்பான நிகழ்வு நடக்கும். இதற்கு முன்னதாக கமல்ஹாசன் எப்படி திடீரென அரசியலுக்குள்ள நுழைஞ்சு அதற்கு பிறகு நான் தனிச்சு போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி அதற்கு அடுத்தபடியாக திமுக கட்சியிலே போய் இணைந்திருந்தாரு. இந்த மாதிரியான தேர்தல் ஸ்டண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த வகையில் தற்போது தமிழக வெற்றி கழகம் தான் புதிய ஸ்டண்டாக பார்க்கப்படுது. ஆனால் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி புதிய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினாலு சதவீதத்திற்கு மேலே புதிய வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் இந்த புதிய வாக்காளர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே பகீர்னு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு பெரிய அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய தொண்டர்கள் ஒவ்வொருத்தர்களுமே இன்னும் ரசிகர்களாக திரையரங்களை எப்படி செயல்படுவாங்களோ அதே மாதிரி செயல்படுற காரணத்தினாலேயே இவங்க தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய விட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு எந்த மாதிரி ஒரு மாநிலமாக மாறும் அப்படின்றத நினைக்கும் போதே ரொம்பவே பயமாக இருக்கு அப்படின்றதா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளாக ஏகப்பட்ட போட்டிகள் போயிட்டு இருக்கும்போது இருபத்தி ஆறுல உண்மையிலேயே யார் ஆளுமைமிக்க தலைவராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் தமிழ்நாடு முழுக்க டிஜிட்டல் சர்வே ஒன்று நடத்தியிருக்காங்க. இதுல பதினெட்டுல இருந்து நாற்பது வரையிலான ஆண்கள், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களிடம் வாக்குகள் எடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஆளுமைமிக்க தலைவர் யார் அப்படின்றதுக்கு பெரும்பான்மையான தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இரண்டாவது இடத்துல பாஜகவுடைய மாநில முன்னாள் தலைவரான அண்ணாமலை இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. விஜய்க்கு தான் ஒரு பெரிய ஆளுமை இருக்கு, பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது யாருமே எதிர்பாராத விதமாக சீமான் நம்பர் ஒன் இடத்திற்கு வந்திருக்காரு அப்படின்றத ஜனநாயகன் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனரான சமரன் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்காரு. இதுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்தாலுமே சமரசம் இல்லாம எல்லா கட்சிகளோடையும் தனிச்சு நின்று போட்டியிடுறாரு அப்படின்ற காரணத்தினால சீமானுக்கு இருக்கக்கூடிய இமேஜ் அப்படியே தான் இருக்கு அப்படின்றதா இந்த ஒரு கருத்து கணிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கருத்து கணிப்பு நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.